மக்களின் எதிர்பார்ப்பு எதுல அதிகமா இருக்கு? அன்றாட தேவைகளா, இல்ல எதை நம்ம குறிப்பா சொல்ல முடியும்?
பொதுமக்களை பொறுத்தவரையில பொருள் விலைவாசி ஏற்றம் என்பதுதான் அவருடைய எதிர்கொள்கின்ற பிரதான பிரச்சனையாக இன்றைய காலகட்டத்தில் காணப்படுகின்றது. அவர்களுடைய எதிர்பார்ப்பு அத்தியாவசிய பொருட்கள், அதாவது அரிசி உட்பட மரக்கறிகள் அனைத்துமே இப்போது பெருமளவுக்கு விலையேறிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இந்த பொருட்களின் விலை குறைக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஆஹ் நாட்டினுடைய விவசாய துறையிலேயும் பெருமளவுக்கு முன்னேற்றத்தை கடந்த வருடங்களில் காண முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. அந்த உரத்துக்கு செயற்கை உரத்துக்கு விதிக்கப்பட்ட தடை போன்றவற்றின் காரணமாக எதிர்பார்க்கப்பட்ட முன்னேற்றத்தை விவசாயத்துறையிலும் காண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதன் காரணமாக அத்தியாவசிய பொருட்களை கூட அவர்கள் இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. இது நாட்டினுடைய பொருளாதாரத்தை பொறுத்தவரையில மிகவும் பாதிப்பான ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கிறது என்று கூற வேண்டும்.
இலங்கையில என்னென்ன ஏற்றுமதி இறக்குமதி இப்போ நடந்துட்டு இருக்கு?
ஆம், இறக்குமதிகளை பொறுத்தவரையில குறிப்பாக அரிசி இறக்குமதி செய்யப்படுகின்றது. அரிசி இறக்குமதி செய்யப்படாவிட்டால் உள்ளூர் சந்தையில் அதன் விலை பெருமளவுக்கு அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுவதால் அது குறிப்பிட்ட அளவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்றது. அதனை விட மரக்கறிகளை பொறுத்தவரையில உருளைக்கிழங்கு, வெங்காயம் போன்றன இறக்குமதி செய்யப்படுகின்றது. வெங்காயம் இந்தியாவிலிருந்து தான் பெருமளவுக்கு முன்னர் இறக்குமதி செய்யப்பட்டது. ஆனால் தற்போது இந்தியா அந்த வெங்காய ஏற்றுமதியை தடை செய்திருப்பதன் காரணமாக இவர்கள் பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்கின்றார்கள். அதே போல உருளைக்கிழங்கு போன்றனவும் பருப்பு போன்றனவும் இறக்குமதி செய்யப்படுகின்றன. உருளைக்கிழங்கு போன்றன பாகிஸ்தானிலிருந்து பெருமளவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்றது. துவரம் பருப்பு, மைசூர் பருப்பு போன்றவை இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்படுகின்றன. இந்த இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களின் தொகைக்கு அல்லது அதனுடைய அதற்காக செலுத்தப்படுகின்ற தொகைக்கு ஈடாக இலங்கையின் ஏற்றுமதி பொருட்கள் இல்லை என்றுதான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். இலங்கையை பொறுத்தவரையில தற்போதும் அவர்கள் அந்த தங்களுடைய அந்த பாரம்பரிய ஏற்றுமதி பொருட்களான தேயிலை போன்றவற்றை தான் பெருமளவுக்கு ஏற்றுமதி செய்து வருகின்றார்கள். அதனை விட தென்னம் பொருட்கள் சிலவும் ரப்பர் போன்றனவும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. புதிதாக அவர்கள் சில ஏற்றுமதி பொருட்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்ற இருக்கின்ற போதிலும் கூட அது பெருமளவுக்கு வருமானத்தை ஈட்டித் தருவதாக இல்லை. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய வருமானங்கள், அதாவது பெருந்தொகையான மக்கள் மத்திய கிழக்கு நாடுகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் இருக்கிறார்கள். இலங்கை மக்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து தொழில் புரிபவர்கள் மாதாந்தம் ஏதோ ஒரு தொகை அனுப்பி வைக்கின்றார்கள். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் தான் இலங்கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அந்நிய செலாவணியாக தற்போது இருக்கின்றது என கூறலாம். இருந்த போதிலும் இந்த ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு ஈடாக பொருட்களை விட அதிக அளவுக்கு தொகையை இறக்குமதிக்காக செலவிடுவதால் அந்த அந்நிய செலாவணி பிரச்சனையிலிருந்து இலங்கை மீள முடியாத ஒரு சூழ்நிலை தான் தொடர்ந்தும் காணப்படுகின்றது.
என்னதான் வெளிநாடுகள்ல இருந்து பணம் வந்தாலும் பண நெருக்கடி அப்படின்றது அதிகமாவே இருக்கு. இதனால அங்க இருக்க தொகைக்கு எளிய மக்களால கொடுத்து பொருட்களை வாங்க முடியாது. அப்ப அவங்களுக்கு இருக்க வழின்னு பாத்தீங்கன்னா வீட்டு தோட்டம், அதுக்கப்புறம் விவசாயம், இது போன்ற வழிகள் தான் இருக்கு இல்லையா? இந்த வழி அங்க நடந்துட்டு இருக்கா?
ஆம், அதாவது அந்த வீட்டுத் தோட்டம் போன்றவற்றைக்கான ஊக்குவிப்புகள் பெருமளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன் மூலம் அதன் மூலமாக சில பெரும்பாலான குடும்பங்கள் அந்த வீட்டுத் தோட்டம் போன்றவற்றையும் செய்து வருகின்றார்கள். இருந்த போதிலும் அது போதிய அளவிற்கு இல்லை என்றுதான் கூற வேண்டும். அண்மையில் அந்த காலநிலை அதற்கு பாதிப்பை கொடுக்கிறது. குறிப்பாக கடந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக கடுமையான வெயில் இருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது மழை, கடுமையான மழை, ரெண்டுமே அந்த உள்ளூர் விவசாயத்துறை பொறுத்தவரையில பாரிய பாதிப்பை கொடுப்பதாகத்தான் இருக்கின்றது. அதன் மூலமாக எதிர்பார்க்கப்பட்ட உற்பத்தியை அவர்களால் சந்தைப்படுத்த முடியாத ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. இந்த நிலைமையில சாதாரண குடும்பங்களை பொறுத்தவரையில, கிராமப்புற மக்களை பொறுத்தவரையிலே அவருடைய வருமானம் தங்களுடைய தேவைகளை ஈடுபடுத்துவதற்கு போதுமானதாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த நிலை இன்னும் எவ்வளோ காலத்துக்கு நீடிக்கும்? இலங்கை பொருளாதார நெருக்கடியில இருந்து எப்போ மீண்டு வரும்?
ஆம், இலங்கையை பொறுத்தவரையில நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை ஒரு திருப்பு முனையிலே அல்லது ஒரு புதிய ஒரு அரசாங்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரையிலே அவருடைய பதவிக்காலம் இந்த வருடத்துக்குள் முடிவுக்கு வருகின்றது. அதனால் அவர் ஒரு தேர்தலை நோக்கி செல்ல வேண்டி இருக்கின்றது. இது ஒரு ஸ்திரமற்ற ஒரு நிலைமை இலங்கையிலே இருப்பதை தான் சுட்டிக்காட்டுகின்றது. ஒரு தேர்தல், ஒரு ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து ஒரு பொது தேர்தல் நடைபெற்று புதிய ஒரு பாராளுமன்றம் பதவியேற்று அது ஒரு ஸ்திரமான நிலைமையில இருக்குமாக இருந்தால் மட்டும்தான் இந்த பொருளாதார நில நெருக்கடி தொடர்பாக அவர்களால் கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதுடன் வெளிநாட்டு முதலீடுகளையும் ஒரு ஸ்திரமான நிலைமையில் தான் பெருமளவுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். தற்போதையுள்ள நிலைமையில ஒரு அரசியல் ஸ்திரமற்ற நிலைமை இருக்குது, ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்றை நோக்கி நாடு சென்று கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி பல்வேறு தரப்பினரிடம் எழுந்திருக்கிறது. அதன் காரணமாக வெளிநாடுகளிலிருந்து முதலீடு செய்யக்கூடியவர்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு நிலைமை நாட்டில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் அவர்கள் மத்தியிலேயும் பெருமளவுக்கு தயக்கம் காணப்படுகின்றது. இருந்தபோதிலும் அந்த உல்லாச பயணத்துறையை பொறுத்தவரையில அண்மை காலத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சியை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிக அளவுக்கு உல்லாச பயணி பயணிகள் அண்மை காலத்தில் வருகின்றார்கள். அதற்கு காரணம் இலங்கையில காணப்படக்கூடிய இயற்கை வளங்களும் அவர்கள் விரும்பக்கூடிய கடற்கரைகள், மலைநாடு போன்ற இலங்கையில் இருப்பதால் அவர்கள் பெருமளவுக்கு இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய அளவுக்கு, இன்னும் ஊக்குவிக்கக்கூடிய அளவுக்கான கள நிலைமைகள் இலங்கையில இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கான கட்டுமானங்களும் அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படுமாக இருந்தால் இலங்கைக்கு மேலும் உல்லாச பயணிகள் வருவார்கள். அதன் மூலமாக இன்னும் அதிக அளவு வருமானத்தை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று சொல்லலாம்.
இவ்வளோ சூழல்கள் இருந்தாலும் முதல் முறையா jallikattu போட்டின்றது நாங்க நடந்திருக்கு. இதை பத்தி சில வார்த்தைகள்.
ஆம், திருகோணமலையில சம்பூர் பகுதியில நேற்று நேற்று முன்தினம் நேற்றும் jallikattu போட்டிகள் நடைபெற்றிருந்தது. நான் நினைக்கின்றேன் ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட jallikattu வீரர்கள், அதில் பெரும்பாலானவர்கள் தமிழ்நாட்டில் இருந்த இருந்துதான் வந்ததாகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அதனை விட நூற்றி ஐம்பது இருநூறு வரையிலான காளை மாடுகளும் இதில் பங்கேற்பதற்காக பெருமளவுக்கு வன்னி பகுதியிலிருந்து தான் கொண்டு செல்லப்பட்டதாகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இது முதல் முறையாக நடைபெற்றதற்கு காரணம் கிழக்கு மாகாணத்தின் ஆளுநராக பதவியேற்றிருக்கின்ற திரு செந்தில் தொண்டமான் அவருடைய முயற்சியில் தான் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. செந்தில் தொண்டமானை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவர் அந்த ஜல்லிக்கட்டில் மிகவும் ஆர்வம் உள்ள ஒருவர், ஒரு இளைஞர். அதே வேளையில ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும், கிழக்கு மாகாணத்தில் தன்னுடைய ஆளுநர் பதவி பொறுப்பேற்ற பின்னர் ஏதோ ஒன்றை செய்து காட்ட வேண்டும் என்பதிலும் அவர் ஆர்வமாக இருக்கின்றார். ஆனால் இது போன்ற போட்டிகள், இது போன்ற நிகழ்வுகள் நடத்தப்படுவது மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக நிச்சயமாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். பெருந்தொகையான மக்கள் அதை ஆர்வத்துடன் பார்த்திருந்தார்கள். பொருளாதார நெருக்கடிகள் இருந்தாலும் கூட மக்களுக்கு ஏதோ விதமான சில இது போன்ற நிகழ்வுகளும் தேவையாக இருக்கின்றது. அந்த நிலைமையில தான் அதை ஏற்பாடு செய்திருந்தார். அதனை விட படகோட்ட போட்டி போன்றனவும், அதாவது tamil மக்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலான படகோட்டி படகோட்ட போட்டி போன்றனவும் அவரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. நாலைந்து நாட்களுக்கு இந்த பொங்கலுக்கான நிகழ்வுகள் நட நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் அவரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உண்மையில கிழக்கு மாகாண மக்களை பொறுத்தவரையிலே ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.